ஜெய் பகவதி! கோட்டை பகவதி பீடம், பகவதி அன்னையின் பரிபூரண அனுகிரகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புத பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சாரதா நவராத்திரின்னு சொல்லுவோம். நவராத்திரி அப்படின்னாவே அம்பாலை குறிக்கக்கூடியது, சிவராத்திரி அப்படின்னாவே சிவனை குறிக்கக்கூடியது, நவராத்திரி அப்படின்னாவே இந்த ஒன்பது அம்பாள் சுரூபமாக இருந்து இந்த ஒன்பது நாட்கள் இந்த சூரனை வதம் செய்து நம்முடைய வரங்களை கொடுக்கக்கூடிய அற்புத அவதாரம் எடுத்த நாள் இந்த நவராத்திரி. இந்த நவராத்திரியில மகேஸ்வரியாகவும், கௌமாரி என்று சொல்லக்கூடிய ராஜராஜேஸ்வரியாகவும், வாராகியாகவும், மகாலட்சுமியாகவும், வைஷ்ணவி என்று சொல்லக்கூடிய ரோகிணியாகவும், இந்திராணியாகவும், மகா சரஸ்வதியாகவும், நரசிம்மியாகவும், சாமுண்டீஸ்வரியாகவும் நமக்கெல்லாம் அவதாரம் எடுத்து நமக்கெல்லாம் அருள்பாலித்திருக்கின்றார். இந்த பத்தாவது நாள் விஜயதசமி என்று சொல்லக்கூடிய வதம் செய்து நமக்கெல்லாம் ஒரு அற்புத நாளாக அமைத்து கொடுத்து கேட்கும் வரங்களை கொடுக்கும் அம்பாளாக அருள்பாலித்த ஒரு இந்த அற்புத நாள் தான் இந்த நவராத்திரி விழா. இந்த நாட்களிலே இந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரங்கள் செய்து நைவேத்தியங்கள் செய்து மற்றவாளுக்கு நம்ம விரதம் இருந்து மற்றவாளுக்கு இந்த அன்னதானம் பண்ணுறதும் பிரசாதங்கள் கொடுக்கறதும் சுவாமியை நினைத்து பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறது ரொம்ப சிறப்பானது. அதனால் நம்மளுடைய குடும்பங்கள் ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். இன்றைக்கி சுமங்கலிகளுக்கு நம்மளால் முடிஞ்ச வஸ்திரங்கள், ஜாக்கெட் பிட்டு, மஞ்சள், குங்குமம், திருமங்கல்ய கயிறு, அதே போல் புடவை வச்சு கொடுக்கலாம், வளையல் வாங்கி கொடுக்கலாம். குழந்தைகள், சின்ன குழந்தைகளுக்கு, கன்னியா குழந்தைகளுக்கு வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம். அவங்க குழந்தைகளுக்கு பிடித்த அந்த மருதாணி, இந்த மாதிரி பொட்டு, இதெல்லாம் வந்து அவளுக்கு என்னென்ன குழந்தைகளுக்கெல்லாம் என்ன ஆர்வமாக பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கறது அம்பாள் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறார். அந்த நாளில் நம்ம தர்மங்கள், தான தர்மங்கள் பண்ணுறது ரொம்ப விசேஷமானது.
எடுத்த காரியங்கள் கைகூடும். எதிர்ப்புகள் அகர்த்தி, எப்பேற்பட்ட எதிர்ப்பாக இருந்தாலும் அகலும். அதே போல் குழந்தைகள் படிக்கின்ற குழந்தைகளுக்கு நல்ல கல்வி ஞானங்கள் உண்டாகும். ஏன்னா துர்காலட்சுமி சரஸ்வதி இவா மூணு பேருமே ஒன்றா சேர்ந்து அவதரித்து மூன்று மூன்று நாட்களாக பிரித்து அவதாரம் எடுத்த நாள் இந்த நவராத்திரி நாள். அதனால நவராத்திரி அப்படின்னாவே ரொம்ப விசேஷமானது. இந்த வருஷம் பூரா நம்ம விரதம் இல்லாட்டா கூட, ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு விரதம் இல்லாட்டா கூட, இந்த புரட்டாசியில் அமாவாசை விரதம் எப்படி முக்கியமோ அதுபோல் நவராத்திரி விரதம் இருந்து வழிபடுவது மிகவும் சிறப்பானது. அதனால் இந்த நவராத்திரி அன்னைக்கு விரதம் இருங்க. நம்மளால் முடிஞ்ச உதவிகள் மற்றவாளுக்கு, வயசானவாளுக்கெல்லாம் ரொம்ப நிறைய செய்யுங்க. சுமங்கலிக்கெல்லாம் செய்யுங்க. இதெல்லாம் பண்ணும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்யாணம் நடக்கும். அதே போல் குழந்தைகளுக்கு புத்திரபாக்கியம் இல்லைன்னா புத்திரபாக்கியம் உண்டாகும். ஏற்கனவே சொன்னது போல் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி ஞானம், படிப்பறிவு கைகூடும். பதவியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். வேலை கிடைக்காதவாளுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். இதெல்லாம் நம்பிக்கையோடு செய்யும்போது அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். அதனால் நவராத்திரி விர விரதம் இருந்து வழிபடுங்க. நினைத்த காரியங்கள் கைகூடும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலகம் க்ஷேமம் அடையதும் நல்லதே நடக்கட்டும். ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம், பகவதி சுவாமிகள்.